ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ராகி இட்லி உடனடியாக எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ராகி நைட்டே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். நான் அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த மாவு பேட்டனில் ஒரு கிண்ணத்தை ஊற்றிட்டு, இட்லி மாவு வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 3-4 கரண்டி மட்டும் எடுத்து போட்டுட்டு, நான் ஒரு 4 பேருக்கு சுடுற அளவுக்கு 15 இட்லி சுட்டேன். அதை வந்து நல்லா நல்லா கலக்கிக்கிட்டு இட்லி தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் நெய் தடவிட்டு இட்லியை ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு 6 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. வெந்த பிறகு இட்லி பஞ்சு மாதிரி இட்லி வரும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான முறை, உடனே செய்து கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற மாவை விட இந்த மாதிரி வீட்டில் ஊற வச்சு அரைக்கும்போது ரொம்ப வந்து அந்த ஃபைபர் கிடைக்கும். கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டாக வரும் இட்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை என்னுடைய ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டீங்க.